இன்றைய சிந்தனையினை நாம் அனைவருமாக சேர்ந்து செவிமடுப்போம் நண்பர்களே. ஆரோக்கிய காப்பு பகுதியினுடைய மூன்றாவது பாகமாகவும் தவத்தில் சித்தி பெற ஏற்ற வழிகள் என்ற தொகுப்பினுடைய தொடராகவும் இந்த சிந்தனையினை இங்கு நாம் மேற்கொள்கின்றோம். நண்பர்களே, சூரியனது ரகசிய அர்த்தங்கள், சூரியனுடைய சிறப்புகள், சூரியனது மேன்மைகள் நாம் அனைவரும் அறிந்த ஒன்றே. எனினும் சூரிய வந்தன பயிற்சி செய்வதற்கு முன்னர் இதனை பற்றி சற்று சிந்திப்பது என்பது முக்கியம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அன்பர்களே, சூரியன் எழுந்ததால், அதாவது காலை நேரத்தில் சூரியன் உதிப்பதால் பலாயிரக்கணக்கான பறவைகள் தனது மகிழ்ச்சியினுடைய கூத்தில் சூரியனுக்கு பலவிதமான ஒளி அலைகளை அனுப்பி, ரகசியமாக அனுப்பி நன்றியினை பகிர்ந்து கொள்கிறது. எத்தனையோ ஆயிரக்கணக்கான பறவைகள் எத்தனையோ பல வழிகளில் சூரியனுக்கு நன்றி பாராட்டி மகிழ்கின்றது. எத்தனையோ பல வர்ண ஜாலங்களோடு மிளிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய பூக்கள் ஓசையில்லாமல் சூரியனோடு உறவாடிக்கொண்டு தனது மகிழ்ச்சியினையும் நன்றியினையும் தெரிவித்து கொண்டிருக்கிறது. ஆம் நண்பர்களே, பிரபஞ்ச நிகழ்வுதனில் நன்றி பாராட்டுதல் என்பது ஒரு முக்கியமான செயலாக மதிக்கப்படுகிறது. இனிமையான செயலாகவும் அது நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பூ நமக்கு தெரியாமலே சூரியனோடு உறவாடி கொண்டு, சூரியனோடு தனது மகிழ்ச்சியினை தெரிவித்து கொண்டு, சூரியனுக்கு இசைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறது. பல கோடிக்கணக்கான பறவைகள் சூரியனோடு தன்னுடைய நன்றியினை தெரிவித்து கொண்டு சந்தோஷ மிகுதியில் காலை நேர பொழுதை இனிமையாக மாற்றிக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் அறிந்திருக்கக்கூடிய மனிதனுடைய செயல்பாடுகள் எவ்வாறு இருக்கின்றன என்பதை பற்றி நாம் சிந்தித்தே ஆக வேண்டும் நண்பர்களே. பறவைகளுக்கு பலவிதமான வர்ணஜாலங்கள் அமைத்தது யார்? பசுமை நிறத்தில் பல ஆயிரக்கணக்கான பறவைகள், பசுமையும் சிகப்பும் சேர்ந்த பல ஆயிரக்கணக்கான பறவைகள், சாம்பல் நிறத்தில் பல ஆயிரக்கணக்கான பறவைகள், எல்லா வண்ணத்தினுடைய கூட்டாகவும் பலவிதமான பறவைகள், பல ஆயிரக்கணக்கான பறவைகள் அமைத்தது யார்? பூக்களை எடுத்துக்கொள்ளுங்கள். பல வர்ண கோலங்கள், பல வண்ண கோலங்கள், அழகுகள், இவற்றையெல்லாம் கொட்டி வைத்ததும் கொடுத்ததும் யார்? பூமியினுடைய வளங்கள், விதை முளைவிடுவதும், முளைவிட்ட விதை செடியாகி மரமாகி காய்த்து கனியாகி விதையாகுவதும், பூமியில் இருக்கின்ற பசுமையும் யாரால் கொடுக்கப்பட்டது? சிந்திப்போம் நண்பர்களே. சூரியனுடைய வலைக்குள்ளாக, அலைக்குள்ளாக பூமியும் மிதந்து கொண்டிருக்கிறது. பூமியோடு இருந்து நாமும் மிதந்து கொண்டிருக்கின்றோம் சூரியனுடைய அலைக்களத்திற்குள்ளாக. சந்திரனும் மிதந்து கொண்டிருக்கிறது. புதன், சுக்கிரன், செவ்வாய், குரு, சனி போன்ற கோள்களும் சூரியனது அலைக்களத்திற்குள்ளாக இயங்கிக் கொண்டு இசைந்து கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கும் பொழுது இவற்றையெல்லாம் சிந்திக்கக்கூடிய அறிவு படைத்த மனிதம் சூரியனுக்கு நன்றி செலுத்த வேண்டாமா? வெற்றியும் மகிழ்வும் வேண்டுமென வேட்கை கொண்டு பல விதங்களில் ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டிருக்கின்றோம். வெற்றியையும் மகிழ்வையும் கொடுக்கக்கூடியது சூரியனுக்கு வந்தனம் செய்வதற்கு நாமும் பழகிக்கொள்வோம். ஆம் நண்பர்களே, வந்தனம் அல்லது நமஸ்காரம் எனில் முழுவிதமாக இதயபூர்வமான தனது நன்றியினை செலுத்துதல். எதற்காக? இருளிலிருந்து பிரகாசத்தை தந்தவன் அவன் என்பதால். இது ஒரு க்ஷணப்பொழுது நேரத்தில் நாம் செய்ய முடியும். சூரியனை நினைப்பதற்கு ஒரு க்ஷணம் நேரம் இருந்தால் போதுமானது. எனது இதயபூர்வமான நன்றியினை உனதாக்கிக் கொள்கின்றேன் என இதயபூர்வமாக தெரிவிப்பதற்கு ஒரு க்ஷணப்பொழுது போதுமானது. இதனை செய்தல், இதனை தெரிவித்தல், நன்றி பகர்தல் என்பது நமது வாழ்வினுடைய அன்றாட கடமைகளில் ஒன்றாக திகழ வேண்டும் என்ற ஒரு விண்ணப்பத்தினை உங்கள் முன் வைக்கின்றேன் நண்பர்களே. சூரியனும் சூரியனுக்குள்ளமைந்திருக்கக்கூடிய அற்புதமான சக்திகளும் யோக மார்க்கத்தில் பல விதத்திலும் போற்றப்படுகிறது. அதில் பல நுட்பங்களும் உண்டு. அதனை தெரிந்த தக்க குருவிடம் தாங்கள் சென்று அதனை பற்றி அறிந்து கொள்ளுதல் மனிதனாக பிறப்பெடுத்ததற்குண்டான இலக்கினை அடைவதற்கும் அது உதவி செய்யும். நண்பர்களே, இவற்றிலெல்லாம் தேர்ந்த ரிஷிமார்கள், சித்தர்கள், ஞானியர்கள் மனிதனுடைய ஆரோக்கியம் காப்பதற்கும் மனிதனுடைய உள்ளுறுப்புகளை முறையாக இயக்குவதற்கும் மனித மூளையை அமைதியாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் செயல்படுத்துவதற்கும் மனிதனுடைய அறிவு பிரகாசமாக இருப்பதற்கும் ஏற்ற வழி என்ன என்பதை கண்டறிந்து அதற்கு சூரிய நமஸ்கார பயிற்சிகளாக அங்கு கொடுத்தனர். சூரிய நமஸ்காரம் அல்லது சூரிய வந்தன பயிற்சிகள் செய்வதனால் மனிதனுடைய அறிவு பிரகாசமாகும், வளரும், வளர்ச்சி பெறும் என்பது தெளிவே. அது மட்டுமா அன்பர்களே, சூரிய வந்தன பயிற்சிகள் என்பவை உடல் சார்ந்தும் உடலோடு கூடிய இயக்கம் சார்ந்தும் மனம் சார்ந்தும் மனமும் உடலும் சார்ந்தும் சுவாசம் சார்ந்தும் சுவாசமும் உடலும் மனமும் சார்ந்தும் உடல், மனம், சுவாசம், சூரியன், இது மட்டுமல்ல, மனம் விலகாதிருப்பதற்கு சூரியனை போற்றி செய்தல், சூரியனது சிறப்புகளை கூறி செயல்படல், இதனை எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்தி ஒருமைப்படுத்தி ஒன்றெனச் செய்தல் என்பது சூரிய நமஸ்கார பயிற்சியினுடைய முழுமையான பலனை அனுபவிப்பதற்கு ஏற்ற நிலைக்களமாகும் என்று சொல்லிக்கொள்ளலாம். ஆம் நண்பர்களே, சூரிய வந்தன பயிற்சியை செய்ய தொடங்கிவிட்டீர்களேயானால் வாழ்வினுடைய வெற்றிக்கு அடித்தளமிட்டு விட்டீர்கள் என்று பொருள் கொள்ளலாம். வாழ்வினுடைய நிம்மதிக்கு அஸ்திவாரம் போட்டு விட்டீர்கள் என்று சொல்லலாம். நண்பர்களே, துவண்டு கிடக்கக்கூடிய உள்ளங்கள் கூட, மனங்கள் கூட எழுச்சி பெற ஆரம்பித்துவிடும். சோர்ந்து படுக்கையில் இருக்கக்கூடிய மாணவர்கள் கூட எழுந்து அமர்ந்து படிப்பில் கவனம் செலுத்தி நன்மதிப்பினையும் பெற்றுத்தரும். உடல் சோர்வு, உள்ளச்சோர்வு, மனச்சோர்வு, அறிவுச்சோர்வு இவை யாவற்றையும் போக்கி அருளும் சூரியன். உள்ளுறுப்புகளை முறையாக இயக்குவதற்கும் உள்ளுறுப்புகளுடைய முறையான ஆரோக்கியம் காப்பதற்கும் உள்ளுறுப்புகளுடைய சீரான இயக்கத்திற்கும் சூரிய வந்தன பயிற்சிகள் உதவி செய்யும்.
மனித மூளையினுடைய இடதுபுறம் வலதுபுறம் சமநிலை கொண்டு அமைதியாக இருந்து ஆற்றல் படைத்ததாக மாறும். நரம்புகள் முறுக்கேறும், தசைகளில் வலு ஏறும், எலும்புகளுக்கு ஆரோக்கியம் சேரும். இவற்றையெல்லாம் கொடுப்பது சூரியவந்தன பயிற்சிகள் தான். நுரையீரல் மட்டுமல்ல, சிறுநீரகம் மட்டுமல்ல, அனைத்து உள்ளுறுப்புகளும் சரியாக முறையாக இயங்குவதற்கு சூரியவந்தன பயிற்சிகள் நமக்கு உதவி செய்யும். மனிதன் தவம் செய்ய வேண்டும் என்று ஆசை கொள்ளலாம். தவநிலையில் இருப்பதற்கு கடினப்படலாம். தவநிலையில் தன்னுடைய இருக்கையை அமைத்து கொள்வதற்கும் சூரியவந்தன பயிற்சிகள் உதவி செய்யும். ஆம் நண்பர்களே, சீரான மூச்சு ஓட்டம், சுவாசம், சீராக அமர்தல், முறையாக இருத்தல் என்பதற்கு மட்டுமல்லாது உடலுக்குள்ளாக இருக்கக்கூடிய ஆதார சக்கரங்கள் முறையாக இயங்குவதற்கும் சூரியவந்தன பயிற்சிகள் உதவி செய்யும். சரிவிகித உணவு, சீரான ஜீரணம் இவற்றை அமைப்பதற்கும் முறைப்படுத்தும் சூரிய நமஸ்கார பயிற்சிகள். இயற்கையோடு பின்னி பிணைந்து இணைந்து இசைந்து வாழ்வதற்கும், இயற்கையை மதித்து ஒழுகி வாழ்வதற்கும், குடும்பத்தையும் அரசாங்கத்தையும் தாம் செய்கின்ற தொழிலிலும் இசைந்து முன்னேறி வாழ்வதற்கும் இந்த சூரிய நமஸ்கார பயிற்சிகள் நமக்கு உதவி செய்யும். ஆம் நண்பர்களே, இவற்றை தினசரி முறையாக சீராக செய்து வருவோமேயானால் முன்னர் சொன்ன அத்துணையும் நமக்கு கைவல்யமாகும். எவ்வாறு செய்வது? சூரியன் எழுவதற்கு முன்னர் 10 நிமிடங்களுக்கு முன்னரே தன்னை தயார்படுத்திக் கொள்ளுதல். காலை கடன்களை எல்லாம் முடித்துவிட்டு சூரிய வந்தனத்தை சேவிப்பதற்காக செய்வதற்காக நாம் தயாராகுதல் என்பது முதல் தகுதி.
அடுத்ததாக ஆரோக்கியமான தூய்மையான இடம், காற்றோட்டமுள்ள இடம், லகுவான உடையமைப்பு, இறுக்கமில்லாத உடைகள். நமது உடல் பூமியோடு தொடர்பாகாமல் இருப்பதற்கு ஒரு சிறு விரிப்பு, தரை விரிப்பு, இவற்றை தயார்படுத்தி கொண்டு சூரியன் எழக்கூடிய நேரத்தில் நாம் நமது இதயபூர்வமான நன்றி மலர்களை சூரியனுக்கு ஒரு க்ஷண பொழுது அர்ப்பணித்தல். சூரியன் எழுச்சி பெற பெற உதயமாக ஆக நாமும் இங்கு சூரிய நமஸ்கார பயிற்சியினை முறையாக செய்தல், சீராக செய்தல். 10 நிமிட நேரத்திலிருந்து 20 நிமிட நேரங்கள் வரைக்கும் எடுத்துக்கொள்ளலாம். ஆரம்ப சாதகர்கள், ஆரம்ப பயிற்சியாளர்கள் சீராகவும் நிதானமாகவும் செய்தல் அவசியம். கர்ப்பிணி பெண்கள், மாதவிடாய் காலத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், சமீபத்தில் அறுவை சிகிச்சை மேற்கொண்ட ஆண் பெண்கள், இவர்கள் சூரிய நமஸ்கார பயிற்சியினை தவிர்த்தல் நலம், தவிர்க்க வேண்டும். அறுவை சிகிச்சையினில் குறைந்தது 6 மாதங்களுக்கு இந்த பக்கம் இருக்கக்கூடியவர்கள் யாரும் செய்யக்கூடாது. அறுவை சிகிச்சை மேற்கொண்டிருந்தால் மருத்துவரை அணுகி அனுமதி பெற்று செய்தல். முதுகுத்தண்டுவட பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் உரிய மருத்துவரை கலந்தாலோசனை செய்து பயிற்சி செய்தல். இதய சம்பந்தமான பிரச்சனை இருப்பின் அவர்களும் மருத்துவரை அணுகி கலந்து ஆலோசனை செய்து பயிற்சி செய்தல் தேவை. ஆனால் வருமுன்னர் காப்பது என்பது போல சிறு வயதிலிருந்தே சூரிய வணக்க பயிற்சியினை மேற்கொள்ளுதல் இதயத்திற்கு வலு சேர்க்கும், தண்டுவடத்திற்கு ஆக்கமும் ஊக்கமும் வலுவும் கொடுத்து அருளும். அன்பர்களே, தங்களது இல்லங்களில் குழந்தைகள் இருப்பாங்க. அவர்களுக்கெல்லாம் முறையாக தாங்கள் கற்று அறிந்து பயிற்சி செய்து கொடுங்கள். பயிற்சியினை குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுங்கள்.
வாழ்நாள் முழுமைக்கும் ஆரோக்கியமாக திகழ்வதற்கு அது உதவிகரமாக இருக்கும். வாழ்நாள் முழுமைக்கும் அறிவோடு திகழ்வதற்கு உதவிகரமாக இருக்கும். நோய் அணுகாமல் காத்து கொள்வதற்கு ஏற்ற உடல் திட்பம், உறுதித்தன்மை பெறுவதற்கும் தாங்கள் செய்யக்கூடியது பெரும் உதவியாக இருக்கும். நண்பர்களே, சூரிய நமஸ்கார பயிற்சிகள் உடலுக்கு மாத்திரம் உறுதியை கொடுப்பதல்ல, மனதுக்கும் உறுதியை கொடுக்கும். இயற்கையை சார்ந்து வாழ்வதால் அமைதியும் ஆனந்தமும் கைகூடும். இல்லங்கள், இல்லற தர்மம் காக்கப்பட்டு சிறந்த ஒரு அமைதியான ஆனந்தமான குடும்பத்தினை நேரில் அனுபவிப்பதற்கும் இது பயனாகும் நண்பர்களே. ஆம் நண்பர்களே, இந்த பயிற்சியினை மேற்கொள்ளும் பொழுது உடல், மனம், கதிரவன் அதாவது சூரியன், மூச்சு இவற்றையெல்லாம் இணைத்து செயல்படுதல். மனம் வேறு ஒரு பக்கமும் உடல் வேறு ஒரு பக்கமுமாக இருந்து அசைவு பெறுதல் என்பது பரிந்துரை செய்வதில்லை. உடலும் மனமும் சார்ந்தது ஆரோக்கியம். மனமும் உடலும் கதிரவனும் சேர்ந்தது ஆரோக்கியத்தினுடைய உச்சம், அமைதிக்கான மார்க்கம், இயற்கையோடு இணையக்கூடியதற்குண்டான வழி. அதில் சூரியனுக்கு நன்றி பாராட்டுதலோடு இதயபூர்வமாக நன்றி உணர்வோடு செய்மின் அங்கு தங்களுடைய பயிற்சியும் வந்தனமும் ஒரு நல்ல ஒரு நிகழ்விற்கும் நல்ல ஒரு தெளிவிற்கும் வித்திடும் என்பதில் ஐயமில்லை என்பர்களே. அந்த வகையில் இதுவரை சூரிய நமஸ்கார பயிற்சியினை பற்றி தெரியாதவர்கள் இத்தகு பயிற்சியினை கற்றுக் கொடுக்கக்கூடிய சிறந்த தகுதி வாய்ந்த ஆசிரியரிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். கற்றறிந்தோர்கள் அலட்சியப்படுத்தாது முறையாக செய்து வாருங்கள். முறையாக என்று சொல்லும் பொழுது உடல், மனம், சுவாசம் இது உங்களுக்குள்ளாக இருக்கக்கூடிய அமைப்பு. அந்த அமைப்புக்குள்ளாக சூரியனையும் வந்தனம் செய்து கொண்டு சூரியனையும் தனதாக்கி கொண்டு செய்தால் சூரியன் அது சமயத்தில் உங்களுக்குள்ளாகவே இருப்பு கொள்ளும். சூரியனுடைய அலைக்கதிர்கள் உங்களுக்குள்ளாக ஏற்றத்தை தரும்.
எந்தெந்த பகுதிகளிலெல்லாம் அசைவு கொடுக்கின்றீர்களோ அந்தந்த பகுதிகள் எல்லாமே, மூளை முடுக்குகள் எல்லாமே சூரியனுடைய அலைக்கதிர்களால் நிரம்ப பெறும். இதில் மூச்சையும் சுவாசத்தையும் இணைத்து அது ஒரு விதமான பிராணாயாமம் போல அதுவாகவே நடைபெறும். பயிற்சி செய்யும் பொழுது ஒவ்வொரு செல்களுக்கும் தேவையான பிராணசக்தி பாய்ச்சப்படும். செய்து பாருங்கள் நண்பர்களே. மேன்மையினை உணர்ந்து பலருக்கும் இதனை பகிர்ந்து கொள்வதற்கும் உதவி செய்யுங்கள். இது ஒரு புண்ணிய செயலாகவும் கருதி கொள்ளுங்கள். ஆம் நண்பர்களே, இந்த பயிற்சியினை முறையாக செய்து நமக்கும் நமது குடும்பத்திற்கும் நமது ஆன்ம மேம்பாட்டிற்கும் இது உதவி செய்யும் என்பதால் காலை நேரம் 10 நிமிடங்களிலிருந்து 20 நிமிடங்கள் வரைக்கும் இதற்காக ஒதுக்கிக் கொள்ளுங்களேன். அனந்தமே ஜெயம். எல்லாம் கைகூடும் நண்பர்களே.